வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சந்திரிக்கா இழைத்த மிகப்பெரிய தவறு, மனம் வருந்தும் நிலை. ஜனாதிபதியின் புதிய திட்டம், நாட்டுக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் டாலர்கள். ரஷ்யாவில் பணியாற்றும் இலங்கையின் முன்னாள் இராணுவத்தினர் குறித்து தொடர் விசாரணை. மகன் அரசியலுக்கு வரமாட்டார், ஜனாதிபதி ரணிலின் அழைப்பை நிராகரித்த சந்திரிகா. மேலும் 7 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மதுபான அனுமதி பத்திரம், பிரபல சிங்கள ஊடகம் தகவல். எந்த தேர்தல் முதலில் என்று இப்போது சொல்ல முடியாதாம், பிரதமர் தினேஷ் தெரிவிப்பு. வெற்றி கட்சியாக சுகவை மாற்றுவேன், சந்திரிகா அம்மையர் சூளுரை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
2015ஆம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரியை வேட்பாளராக முன்னிறுத்தியமைதான் வாழ்நாளில் செய்த வரலாற்று தவறு என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க மனவேதனைப்பட்டுள்ளார். இலங்கை மன்ற கல்லூரியில் திங்கட்கிழமை காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தனது மனவேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், நாங்கள் நாட்டுக்காக அரசியல் செய்பவர்கள். தற்போதுள்ள அரசியல்வாதிகளுடன் எனக்கு அரசியல் செய்ய முடியாது. கட்சியின் தவிசாளர் பதவியை பொறுப்பேற்குமாறும் என்னிடம் பல தடவைகள் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் நான் மறுத்துவிட்டேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப என்னால் முடியும். நான் ஆதரவு வழங்குவேன், அவ்வளவுதான். கட்சியை உடனடியாக பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது. நீண்ட காலம் எடுக்கும் கட்சியை பாதுகாத்து மேம்படுத்துவதற்கும் தேவையான ஆதரவை அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா வழங்குவார். ஐக்கிய தேசிய கட்சிக்கு உதவி புரியவே சந்திரிகா வந்துள்ளார் என தற்போது பெரிய பொய்யொன்றை கூறுகின்றனர். எனக்கு அப்படி எந்த ஒரு ஆசையும் இல்லை. நான் எப்போதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்காகவே பணியாற்றுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் விவசாயத்தை மேம்படுத்த விவசாயிகளை தயார்படுத்துவதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அடுத்த புரட்சி என வனவிலங்கு மற்றும் வனவள பாதுகாப்பு மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரதேச விவசாயிகளுக்கு நவீன விவசாய உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், இதேவேளை புத்திசாலித்தனமான விவசாய நடவடிக்கைகள் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த 10 மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அவரது வேண்டுகோளுக்கு இணங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த உடன்பாட்டை எட்டியுள்ளது என்று மேலும் கூறியுள்ளார். மக்களின் எழுச்சிக்கு மானியம் வழங்குவதல்ல, சுதந்திரமாக எழுந்து நிற்பதற்கான பலத்தை வழங்குவதே முக்கியம். காலாவதியான விவசாய முறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நாட்டில் உள்ள விவசாயிகள் சமூகத்திற்கு நவீன விவசாய முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனவும் கூறியுள்ளார்.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் முனைகளில் பணியாற்றும் முன்னாள் இராணுவத்தினர் தொடர்பாக தொடர்ச்சியாக விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றது. தற்போதைய நிலையில் உக்ரைன் போர் முனையில் 60 பேரளவான முன்னாள் இராணுவத்தினரும் ரஷ்ய போர் முனையில் 100 பேரளவிலான முன்னாள் இராணுவத்தினரும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். உக்ரைன் போர் முனையில் பணியாற்றும் இலங்கை இராணுவ சிப்பாய்களில் 15 பேர் உரிய முறையில் விடுப்பு அல்லது விலகல் கடிதத்தை சமர்ப்பிக்காது இராணுவத்திலிருந்து தப்பியோடியதை தற்போது அங்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். இராணுவத்தின் பொது மன்னிப்பின் கீழ் தற்போது அவர்கள் சட்ட ரீதியாக இராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் முனைகளில் பணியாற்றும் இராணுவத்தினர் குறித்த விவரங்கள், அவர்களின் தொடர்பு விவரங்கள், தற்போதைய நிலைமை என்பன தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு தொடர்ந்தும் விவரங்களை சேகரித்து வருவதாக தெரியவந்துள்ளது. தனது மகன் விமுக்தி குமாரதுங்க அரசியலுக்கு வரமாட்டார் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்க விரும்புவதாக கூறப்படுவதையும் அவர் மறுத்தார். அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமக்கு அழைப்பு விடுத்ததாகவும் ஆனால் அதனை நிராகரித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் ஊழல்வாதிகள் இருக்கும் வரை தன்னால் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற முடியாது என ஜனாதிபதியிடம் தெரிவித்ததாக சந்திரிகா குமாரதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீண்டும் பலப்படுத்த முடியும் என தாம் நம்புவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வேட்பாளரை முன்னிறுத்துவதற்கான வாய்ப்பை அவர் நிராகரித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து யோசிப்பது மிகவும் காலதாமதமானது எனவும் அதற்கு பதிலாக கட்சியை மீள கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த மேலும் 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடமிருந்து மதுபான கடை அனுமதி பத்திரத்தை பெற்றுள்ளதாக பத்திரிகை செய்தியொன்று வெளியிட்டுள்ளது. மதுபான அனுமதி பத்திரம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவில் குருநாகல் மாவட்டத்தைச் சேர்ந்த இருவரும், ஹம்பகா மாவட்டத்தைச் சேர்ந்த இருவரும், தென் மாகாணத்தைச் சேர்ந்த இருவர் மற்றும் கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் அடங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு உதவுவதாக உறுதியளித்ததன் பேரில் இந்த மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்கள் அந்தந்த மாவட்ட விகாராதிபதிகள் மூலம் எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஆளும் கட்சியைச் சேர்ந்த பலர் ஏற்கனவே மதுபான கடைகளுக்கான உரிமங்களை பெற்றுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்கம் 200 புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியுள்ளதாக அண்மையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் தெரியப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் தற்போதைய நிலைமையில் எந்த தேர்தல் முதலில் நடக்கும் என்று இப்போது கூற முடியாது என்று பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். எனினும் இந்த வருடமும் அடுத்த வருடமும் தேர்தல் வருடங்கள் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எந்த தேர்தலையும் எந்த நேரத்திலும் எதிர்கொள்ள ஆளும் தரப்பு தயாராகவே இருக்கின்றது என்று அவர் கூறியிருந்தார். ஆளும் தரப்பை அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூட்டிணைந்தாலும் கூட தோற்கடிக்கவே முடியாது என்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன மேலும் தெரிவித்திருந்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வெற்றி கட்சியாக மாற்றுவேன் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க சூளுரைத்துள்ளார். இது தொடர்பில் தெற்கு ஊடகம் ஒன்றிடம் அவர் கருத்துரைக்கையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து மைத்திரியால் வெட்டப்பட்ட நிறைய ஆட்களின் பெயர்கள் என்னிடம் உள்ளன. எனக்கு தேர்தலில் போட்டியிடும் திட்டமில்லை. எனது தாயும் தந்தையும் கஷ்டப்பட்டு உருவாக்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அழிந்து கொண்டு போவதை பார்த்து கொண்டு என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. அதை காப்பாற்றுவதற்காகவே நான் கட்சியின் விவகாரத்தில் தலையிட்டுள்ளேன். நிச்சயமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வெற்றி கட்சியாக என்னால் மாற்ற முடியும் என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.